அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சனி. சுக்கிரனின் பார்வையிலும் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே இந்த இரண்டு கிரகங்களுடன் இணைவு என்பது நிச்சயமாக திடீர் குபேர யோகத்தை அடித்தது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைந்தவையான அமைப்பும் யோகமும் மார்ச் எட்டாம் தேதி முதல் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகின்றன. என்றால் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் சனியின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது சுக்கிரனின் பார்வையிலும் புதன் நட்பு கிரகமாக இருப்பதால் அவருடன் ஆறில் இணைவது நிச்சயமாக அமோகமான மாற்றத்திற்கு வித்திடுகிறது. பொதுவாக ஆறாம் இடத்திற்கு வந்தால் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஆனால் பாவகிரக சேர்க்கையின் காரணமாக அமோகமான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது அந்த இடத்தில் சூரியனும் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல இந்த மூன்று கிரக நிலைகள் இணைவதால் இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் செல்வ செழிப்பு மற்றும் பெரிய அளவுல பொருளாதார ரீதியான ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். என்றால் நவ கிரகங்களிலே குருவால் முடியாத சில விஷயங்களை கூட முடித்து காட்டக்கூடிய வல்லமை சுக்கிரனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல ஒரு கிரகம் பல்வேறு இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மையை அள்ளி கொடுத்தாலும் பொதுவாகவே ஆறில் இருந்து அதிகபட்சமாக ஏழு இடம் வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய நன்மைகளை தான் மற்ற கிரக நிலைகள் கொடுக்கின்றன. ஆனால் இந்த கிரக நிலைகளை விட சுக்கிரன் எட்டு இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுப்பாருங்க. எந்தெந்த இடங்கள் என்று பார்க்கும்போது ஜென்மராசி ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள்ல பலம் பெற்று இருக்கும் போது மிக அபரிவிதமான யோகத்தை அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சற்று சுமாரான பலன் கிடைத்தாலும் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதால் இந்த தருணத்தில் சனியுடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சனியுடன் மட்டுமல்ல அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனுடனும் இணைகிறாருங்க. இது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த தருணத்தில் தசாபுத்திகள் மிக வலுவாக இருக்கும் போது அபரிவிதமான யோகம் உண்டுங்க. மனித வாழ்வில் இருபது வருட கால அளவிற்கு ராஜயோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அவர் மிக வலுவாக இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே சமயம் சுக்கிரன் வலுவிழந்து நீச்சம் பெற்றோ அல்லது வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போதோ சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். சுக்கிரனுக்கு நீச்ச வீடாக கன்னிராசி பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் உச்ச வீடை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. தற்போது கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிக விரைவில் மீன ராசியில் உச்சம் பெறப்போகிறார். எனவே உச்சம் பெறுவதற்கு முன்னதாக பல்வேறு வகையில குபேர யோகம் நிறைந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிக பெரிய அளவுல சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. தனது நட்பு கிரகமான சனியின் ஆட்சி வீட்டில் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உண்டு. சூரியன், சந்திரன் இவருக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. பகை கிரகமாக சுக்கிரனின் பார்வையில் மட்டுமல்ல, சூரியன் சனியின் பார்வையிலும் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவருடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறுவதற்கான யோகத்தை முதன்மை கிரகமான பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் குரு போன்ற கிரகநிலைகள் அதிநட்பு கிரகமாகவும் சம கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. பொதுவாக ஆடம்பரத்தை குறிக்கக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான செல்வ செழிப்பும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாங்க. மட்டுமல்லாது செவ்வாயின் சக்தி இவருக்கு மிகவும் அதீதமாக தேவை. எனவே அவரை சமபலம் பொருந்திய நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. புதனின் புத்திசாலித்தனமும் மிகுந்து தேவைப்படுகிறது. இது மட்டுமல்லாது சனி கர்மக்காரராகவும் ஆயுள்காரராகவும் இருக்கிறார். அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை ஆசைப்பட்டாலும் அதை எப்படி அடைய வேண்டும் என்ற வழியை மிக சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் பல்வேறு வகையான சுகபோக வாழ்க்கைகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. குபேர யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது திருமண பாக்கியம், இயல் இசை, நாடகம் உள்ளிட்ட பணிகள்ல மிக சிறந்து வழங்குவதற்கான வாய்ப்பும் சுக்கிரனின் ஆதிக்கம் இருந்தால் மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார் அவர். மிக அனுகூலமாக மாறியிருக்கக்கூடிய இந்த தருணத்துல அனைத்து விதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பொன், பொருள், சுகமான வாழ்க்கை, உயர் பதவி போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அசுர குரு என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். என்றால் குருவாலே முடியாத சில சக்தி வாய்ந்த விஷயங்களை கூட தன்னகத்தே பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். எனவேதான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறார். இந்த தருணத்துல உத்தியோகம், தொழில் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடனும் இணைந்திருப்பதால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்பது சற்று விரிந்து காணப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டு. கலஸ்திரக்காரனாகவும் இருக்கிறாருங்க சுக்கிரன். இல்வாழ்வில் குறிக்கக்கூடிய இன்பங்களை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் சுக்கிரன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். மட்டுமல்லாது மனித வாழ்வின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். மிகவும் சனியோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சொந்த வீடு, நிலம், வாகனம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது செவ்வாயும் இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பூமிக்காரனை விட்டு பிரியக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக குபேர யோகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சுகங்களை தரக்கூடிய சுக்கிரன் இன்பம் என்னும் பொருளால் வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றுகிறார். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்றுமே இன்பத்தை தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் இவை அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகத்துடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த தருணத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி மிக வலுவான ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகின்றன என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக உறவினர்களால் அனுகூலமான சில நன்மைகள் நிறைந்து கிடைக்குங்க. சில நேரங்கள்ல விரய செலவுகளும் அலைச்சலும் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை வெற்றிகரமாக செய்வதற்கான யோகத்தை நிச்சயமாக ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சுக வாழ்வுல மிக சிறந்த மகிழ்ச்சியும் ரெட்டிப்பு நன்மையும் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே குடும்ப ரீதியாக ஒற்றுமை பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனக்கசப்புகள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாக ஆறில் இருப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் தேவையில்லாத மன வருத்தம் போன்றவை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ஏற்படும் என்றாலும் கூட அவர் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்ற சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இது போன்ற சிரமங்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரர்கள் உடல் நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உணவு பழக்க வழக்க வச விஷயங்கள்ல அதீத கவனத்துடன் இருப்பது நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். புதிய அளவிற்கு வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் குடும்பத்தில் எப்பேற்பட்ட சிரமம் ஏற்பட்டாலும் அவற்றை உடனடியாக தீர்த்து நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஆரோக்கிய குறைபாடுகள், தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி மிக வலுவாக ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய தொல்லைகள் நிச்சயமாக விலகும். அவருடன் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் புதிய முயற்சிகள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மனதிற்கு நிறைவான பல மாற்றத்தை கன்னிராசிக்காரர்கள் பெறுவதற்கான யோகம் உண்டு. இடமாறுதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகளை பெறுவதற்கான யோகமும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் ஒரு சிறப்பான பொன்னான தருணமாக பார்க்கப்படுகிறது. அரிய சந்தர்ப்பமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன புதிய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட புதிய முதலீடுகள், புதிய தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் போன்ற அனைத்துமே மிக சிறப்பாக அமையும். ஏனென்றால் கோல்சார விதியின் அடிப்படையில் சனி மற்றும் சூரியன் வலுவாக சஞ்சரிப்பதால் அரசாங்க சலுகைகள் உட்பட பல்வேறு விஷயங்கள் மனதிற்கு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக தொழில்துறை பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகள்ல மற்ற துறைகளை விட அடுத்தது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்தபடியே புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு கலைத்துறை ரீதியான பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. வருமானமும் அதே சமயம் உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரமும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை ஒன்பது மற்றும் இரண்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் பொது வாழ்வை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் கட்சி ரீதியான பணிகளில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் சில எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். ஆனால் இனி நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் தேர்தல் வெற்றிக்காக வகுக்கக்கூடிய புதிய யூகங்கள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை, நல்ல முன்னேற்றம் உண்டு. புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமானவராக இருப்பவர் சுக்கிரன். குரு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பிற்கு மாறியிருப்பதால் கன்னிராசிக்கார பெண்மணிகள் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும். முன்னெச்சரிக்கையுடன் பல பணிகளை மேற்கொள்ள வேண்டுங்க. முன்னெச்சரிக்கை இல்லாமல் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கவனத்துடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.